Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் சித்திரை பட்டத்தில் நிலக்கடலை சாகுபடி பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சித்திரை பட்டம் அப்படிங்கிறது நிலக்கடலைக்கு ஃபேமஸான பட்டம். இந்த பட்டத்தில் அது பர்டிகுலர் 2024 சித்திரை பட்டத்தில் நீங்கள் நிலக்கடலை வைக்க போறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ சொல்லக்கூடிய இந்த 4 டிப்ஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்திரை பட்டத்தில் அதிகப்படியான மகசூல் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் டாப் டு பாட்டம் நிலக்கடலை சாகுபடியில் என்னென்ன விஷயங்கள் கையாளணும் அப்படிங்கிற பற்றின 4 டிப்ஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோ போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் நிலக்கடலை சாகுபடியில் பர்டிகுலர் சித்திரை வைகாசி பட்டத்தில் விவசாயம் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த பிரச்சனை வந்து எப்படி வெளிவருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நிலக்கடலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மாவட்டங்களும் இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் ஒரு 5 மாவட்டங்கள் தான் உற்பத்தியில் அதிகம், உற்பத்தி திறன்லையும் அதிகம். ஸோ திருவண்ணாமலை மாவட்டம் தான் வந்து ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் groundnut. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம், மூணாவது அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், சுத்தமல்லி இந்த ட்ராக் அதிகமாக இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், டவுன் சவுத்தில் விருதுநகர், கன்னியாகுமரி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, ப்ளஸ் வந்து இந்த பக்கம் தேனி, திண்டுக்கல், பரவலாக மற்ற எல்லா மாவட்டங்களையும் சின்ன சின்ன ஏக்கரேஜ் ஒரு 10,000 20,000 ஏக்கரேஜில் ஆரம்பிச்சு 2,000 3,000 ஏக்கரேஜ் வரைக்கும் நிறைய இடங்கள்ல இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மல்லாட்டை அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படும். ஸோ கடலூர், விழுப்புரம், பாண்டி இந்த ட்ராக்லையுமே அதிகப்படியாக வந்து கடலை உற்பத்தி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ நிலக்கடலை உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து குஜராத் தான் நம்பர் 1. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற ஸ்டேட்ஸ்லாம் வருது. tamilnadu அதில் 5வது இடத்துல இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த நிலக்கடலை உற்பத்தியில் இந்த பட்டத்தை நீங்கள் போறீங்க அப்படின்னா ஒரு 4 பிரச்சனைகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக வரப்போகுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா சீட் ட்ரீட்மெண்ட். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து சரியாக பண்ணாதது என்ன அப்படின்னா விதையை சரியாக நேர்த்தி பண்ணுறதில்லை. என்ன காரணம் அப்படின்னா இது அக்கேஷனல் பெஸ்ட் அண்ட் அக்கேஷனல் டிசீஸ்னு சொல்லுவோம். அதாவது எப்போல்லாம் நீங்கள் நிலக்கடலை வைக்கிறீங்களோ அப்போல்லாம் அந்த நோய் வரும், அதுக்கப்புறம் நோய் காணாம போயிடும். எப்போல்லாம் நிலக்கடலை வைக்கிறீங்களோ அப்போல்லாம் அந்த பூச்சி வரும், அந்த பூச்சி அதுக்கப்புறம் காணாம போயிடும். இது வந்து seasonal or occasional pest or டிசீஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த பட்டத்தில் ரொம்ப அதிகமான வர வாய்ப்புகள் என்னென்னு இருக்குன்னா, நிலக்கடலையில் ரூட் கிரப்னு சொல்லக்கூடிய வேர்க்கரையான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வேர்பூச்சிகள், ரூட் கிரப்னு சொல்லுவாங்க, தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல, வேர்க்கரையா அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படும். ஸோ அந்த பிரச்சனைகள் அதிகமாக நல்லா இருக்கும், சரி டக்கு டக்குன்னு செத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த படத்தை அதிகமாக உருவாகும். ஸோ நீங்கள் ரொம்ப தெளிவாக சீ ட்ரீட்மெண்ட், எதில் சீ ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா தயமித்தாக்ஸும் 30% எஃப்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மருந்து, தயமித்தாக்ஸும் 30% எஃப்எஸ் சீ ட்ரீட்மெண்ட்டுக்குன்னே உருவாக்கப்பட்ட மருந்து. ஒரு ஏக்கராவுக்கு கொடுக்கக்கூடிய பயிர்களில் அந்த 100 கிலோ கொட்டை போடுறீங்க அப்படின்னா அந்த 100 கிலோ கொட்டையிலுமே வந்து இந்த தைமத்தசோம் வந்து 1/4 லிட்டர் ஏக்கராவுக்கு மிக்ஸ் பண்ணி அந்த ஏக்கராவுக்கான பரிந்துரையில் 1/4 லிட்டர் மிக்ஸ் பண்ணி இறச்சி கொஞ்சம் நட்டு போகிறது அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா அதிகப்படியான முளைப்பு திறனில் பிரச்சனை வந்து ஜெர்மினேஷன் பாயிண்ட்ல நிறையவே ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, திருப்பி மழை பெய்ய போகுது, climate alternate wetting and drying இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரீமாக வந்து ஜெர்மினேஷனில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா என்ன எக்ஸ்ட்ரீமாக ப்ராப்ளம் வரும் அப்படின்னா ஃப்ரூட் அண்ட் ஃப்ளவர் செட்டிங்னு சொல்லுவோம். கரெக்டாக 40 to 50 நாட்களில் ஓரளவுக்கு கொடிக்கலையாக இருக்கட்டும், நார்மல் கடலையாக இருக்கட்டும், பூ பிஞ்சுகள் வந்து உருவாகிற ஸ்டேஜ் உருவாகும். ஸோ இந்த டைமில் ரெண்டாவது களை எடுத்ததுக்கப்புறமா ஏக்கராவுக்கு 250 to 300 kilo நீங்கள் ஜிப்சம் அப்ளை பண்ணுறது மூலமாக மண்ணை இலகுவாக்குறது, அது மூலமாக கம்பி உள்ளே இறங்குற பதத்தை உருவாக்குறது, இந்த பாசிபிலிட்டி உருவாகும். ஸோ பூக்கிற பூக்கள் எல்லாமே காயாக மாறுறதுல இந்த தடவை பெரிய பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னா Chithraipattam ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ஹாட் சம்மரு, வைகாசி அடுத்த ஆனி ஆடியில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை விட்டு விட்டு மாறி பெய்ய ஆரம்பிக்கும். கொஞ்சம் முன்னாடியே வந்து கிளைமேட்டு கொஞ்சம் பனி வரவும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இரவு நேரங்களில் ஒரு மாதிரி டெம்பரேச்சர், பகல் நேரங்களில் ஒரு மாதிரி டெம்பரேச்சர் இருக்கிறதுனால கடலை பயிர்களில் அதிகமாக கம்பி இறங்கும் பொழுது நிறைய நியூட்ரியன் டெபிஷியன்சி ஏற்பட்டு பூக்கிற பூக்கள் காயாக மாறுதுங்கிறது குறையாதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இதை தாண்டி பார்த்தோம்னா ஃபோர்த் ஒன் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம் ஹாட் சம்மர் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து சார்ந்து பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வழக்கமாக நம்ம மோனோக்ரோட்டோபாஸோ இல்லை இமிடாவோ அசிபேட்டோ ஃபிப்ரோனிலோ அடிச்சாவே கண்ட்ரோல் பண்ணிட முடியும். இந்த தடவை டெஃபினட்டாக ஓரளவுக்கு ஹெவி டோஸ் கெமிக்கல் போக வேண்டிய கட்டாயத்துக்கு எல்லாருமே தள்ளப்படுவோம். ஸோ நோயோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். வழக்கமாக தெரிஞ்ச விஷயம் தான் செர்கோஸ்போரா பெர்சனாட்டா, செர்கோஸ்போரா அராக்கிடிகோலான்னு சொல்லக்கூடிய லேட்டிகா அண்ட் எர்லிட்டிகான்னு சொல்லுவோம். அந்த நோய்கள் வர வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. அதுக்கு பதிலாக பூச்சிகளோட தாக்கம் ரொம்ப அதிகமாகும். இலைப்பூக்களை வந்து புழுக்களை வந்து இலையின் மேற்பரக்கூடிய மேலப்படக்கூடிய லீஃப் ஃபீடிங் கேட்டர்பில்லர்ஸ் வந்து ரப்பர் புழுன்னு சொல்லுவோம் இல்லையா, பிரிட்டோனியா புழுக்கள்லாம், அதோட ஆதிக்கம் இந்த தடவை ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதை காட்டிலும் பூச்சியோட ஆதிக்கம் ரொம்பவே ஹெவியாக இருக்கும். ஸோ இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நிலக்கடலை சாகுபடிக்கு போகிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் நிலக்கடலை சாகுபடி பண்ண போறீங்கன்னா இந்த பட்டத்துக்கு மறக்காமல் இதை மைண்டில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் யூடியூப் சைட் சார்பாக நாங்கள் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வருது, இதுலேருந்து என்னெல்லாம் பிரச்சனை மேற்கொள்றது அப்படிங்கிறத பற்றி www.pachaimaram.com வெப்சைட்டில் கூகுள் பிளே ஸ்டோர் மொபைல் அப்ளிகேஷனாகவும் இதை பற்றின டாப் டு பாட்டம் PDF கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக நிலக்கடலை சாகுபடியில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயத்தையும் மகசூலையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா யூடியூப் சாயோட ப்ரீமியம் மெம்பர்ஷிப் ஸ்கீம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நடுவுலேருந்து அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து யூடியூப் சைடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க காத்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை நிலக்கடலை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.